இந்த வீடியோ யாருக்காகன்னா, தஞ்சாவூர்லேருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறவங்க, அதாவது முக்கியமாக வண்டிக்கார தெரு, தஞ்சாவூர் வண்டிக்கார தெரு, வெட்டுக்கார தெரு, அந்த ஏரியா மக்கள் யாராவது என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நேத்தி, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி எடுத்த வீடியோ இது. அங்கே உள்ள செங்கமலாச்சி அம்மன் கோயிலில் இன்னைக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து பால் குடம் எடுக்கிறாங்க. அந்த பால் குடம் ஏற்பாட்டுக்கு தான் இந்த அலங்காரமெல்லாம். இது ரொம்ப விமர்சையாக நடக்கும். ஒவ்வொரு தை மாதமும் மூணாவது செவ்வாய்க்கிழமை இந்த விழா நடக்கும். யாரெல்லாம் ஊரை மிஸ் பண்ணுறீங்களோ, தஞ்சாவூர்லேருந்து போயிட்டு இந்த இதில் பங்கு கொள்ள முடியல அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ. பாருங்கள், உங்களுக்காக தான் நான் மெனக்கெட்டு போய் எடுத்தேன். இன்றைக்கி வரப்போகிறவங்களுக்காக சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. நேற்று நைட்டே வந்து எல்லாம் காயெல்லாம் நறுக்க ஆரம்பித்து தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பதினோரு மணிலேருந்தே சாப்பாடு உண்டுன்னு சொன்னாங்க. என்னால் இன்றைக்கி போக முடியுதா என்னென்னு தெரியல. அதனால தான் நான் வந்து நேத்தியே நைட்டு போய் பார்த்துட்டு எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். வாய்ப்பு இருக்கிறவங்க, தஞ்சாவூரில் இருக்கிறவங்க கட்டாயம் போங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அந்த கோயிலுக்கு கொடுங்க. இது எதுவும் ப்ரமோஷ்னல் வீடியோலாம் கிடையாது. இந்த செங்கமலாச்சி அம்மன் வந்து இதோட மெயின் கோயில் வந்து எங்கே இருக்குன்னாக்கா, குந்தவை நாச்சியார் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து குட்டி குட்டி கோயிலாக இருக்கும். செங்கமலாச்சி அம்மன் கோயில், இந்த கோயில்லேருந்து பால் குடம், அதுக்காகன காவடி காவடி எல்லாம் அலங்காரம்லாம் எல்லாம் தயார் பண்ணிகிட்ருக்காங்க. வாய்ப்பு இருக்கவங்க வந்து கலந்துக்கங்க.